ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், அந்த நூக்கல் தான் 2 நூக்கல் எடுத்து வச்சுருக்கேன், 1/4 கேஜி. இது வந்து ஒரு சாம்பார் வந்து சுவையாக செய்யலாம் வாங்க. இப்போது பருப்பு இதோட சேர்த்துடலாங்க. ஒரு 50 கிராமுக்குன்னா ஜாஸ்தி தான் எடுத்துருக்கேன், 100 கிராமுக்குன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, மஞ்சள் தூள். எப்பயுமே இந்த சாம்பார் வைக்கும்போது வெந்தயம் மறக்காமல் போட்டுக்கோங்க. வெந்தயம், ஜீரகம், பெருங்காய பொடி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போது இது வந்து 3 விசில் விட்டுறலாங்க. இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன், ஆயில் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. 2-3 வரமிளகா, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. பருப்பு கூட வந்து ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி. ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த நூக்களை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் வதக்கி வேக வச்சிடலாங்க. கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த காய் வேகட்டும். பருப்பில் நிறைய தண்ணி வச்சுட்டேன், அந்த பருப்போட தண்ணி தான் ஊற்றணும். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போது காய் கொஞ்சம் வந்துருச்சு. இந்த பருப்பில் வந்து ஒரு 50 கிராம் பருப்பு, ஒரு தக்காளி, வெந்தயம், ஜீரகம், பூண்டு, பெருங்காய பொடி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். அந்த பருப்பை நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள்.
தேவையான அளவு உப்பு, நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி இதோட சேர்த்துடலாம். இப்போ வந்து நூக்கல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த நூக்கல் சாம்பார் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் shakunthala சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.